வணக்கம் மக்களே, welcome to Priya Muni's channel. பரவாயில்ல, இன்னைக்கு வந்து என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஷூட் இருந்துச்சு, photo shoot இருந்துச்சு. பொங்கல் ஷூட் தான் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து நேற்றே வந்து பொங்கல் வச்சாச்சு. இன்றைக்கி வந்து நான் இது எடுத்துகிட்ருக்கேன், இன்ட்ரோ எடுத்துகிட்ருக்கேன். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று திடீர்னு தான் வந்து பிருந்தாக்கா ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதனால் வந்துட்டு நம்ம photo shoot வந்து கிளம்பிட்டோம். அங்கே என்னென்ன நாங்கள் பண்ணணும், எங்கள் லூட்டி இதெல்லாம் வந்து தான் பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதேமாதிரி என் மேக்கப் எப்படி இருந்தது அப்படின்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். சத்தியமாக நான் போல அக்கா தான் போட்டுவிட்டாங்க. சரி ஓகே, அதில் என்னென்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தது, என்னென்ன இது நாங்கள் மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறதும் வந்து பாருங்கள். அக்காவோட தோட்டத்திலேயே வந்து வச்சாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொருந்ததோ இல்லையோ பாப்பா, எனக்கு நல்லா பொருந்தது பாப்பா. கை வச்சு தண்ணி ஒரு போட்டோ ஷூட் பண்ணிடலாம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட்டுக்கு வந்தோம்.
இப்ப எனக்கு தெரிஞ்சு நந்து திரும்பியும் சும்மா தான் போட்டிருப்பாங்க நினைக்கிறேன்.
பொங்கல் ஷூட்டுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஏன் தொப்பை வந்துருச்சு, பிரெக்னன்சி ஆஃப்டர் தொப்பை வந்துருச்சுன்னு போட்டிருப்பாங்களோ என்னமோ.
காலையில ஒரு 6 மணிக்கு வாங்க. நாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு வந்தோம்? 8:30க்கு வந்துட்டோம். 8:30க்கு வந்துட்டோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆகுது. இன்னும் பொங்கல் ஷூட் எடுக்கல.
2:30 ஆச்சு.
இப்போ வரைக்கும் இன்னும் மேக்கப் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஐயோ அக்காவை கூட்டு எடுத்து விட்டுலாமாடா?
இல்ல வெட்டுனீங்கன்னா ஆமா கட்டணும் கட்டணும். இன்னொன்னு வந்து இந்த பக்கம் வச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். நான் நிக்கிற இடத்துல இருந்து ஒண்ணு
எடுத்து விட்டுடா, கொஞ்சம் நார்மலா இருக்கும்.
இப்படி மூணையும் வச்சுட்டு அப்படியே இப்படி வைங்க, இப்படி இப்படி வைக்கணும்.
எடுத்து விட்டு அதை திரும்பி புடியுமா? இது அட கொட்டிடுமா?
இல்ல எப்படி
வச்சுட்டு நம்ம திருப்பிக்கலாம்ண்ணா.
கயிறு மட்டும் ஒன்று வாங்கிட்டு வாங்க. ஐயா கயிறு கேட்டிருந்தேன் அவர்கிட்ட, எட்டு வரீங்க. போட்டீங்களா ப்ரோ? கீழே போடுங்க. இப்படி கீழே
ஆமா, ஏமா இந்த சைடு வந்து திரும்ப திருப்புமா?
என்ன அக்கா அந்த அக்கா அங்க போயிடுச்சு. நான் அழகா இருக்கேன்னா?
வெளியே வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ ஆவரேஜ் பண்ணி கட்டிட்டாங்க.
இந்த சைடு கட்டி இந்த இடத்த கட்டி விட்டுரு.
வலிக்குதா? வினோத்
இன்னும் கொஞ்சம் மட்டும் கயிறு கொஞ்சம் இதாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
இது வந்து முதல்ல செட் பண்ணியிருக்கணும். நாலு குச்சியை ஒண்ணு செட் பண்ணி வச்சிருந்துருக்கோம். அது எதுவுமே ஐடியா பண்ணாம போகணும். எப்படி கட்டுறது? அது நீங்க இவ்வளோ தூரம் கட்டிருக்க வேண்டியது இல்லை.
இல்ல பண்ண ஹைட் பண்ணுவாரு.
ரொம்ப வெயிட் இருக்கு.
நம்ம அந்த ஆயிரம் போச்சு பிளாஸ்டிக் பூ இருக்கும்ல, அதை தான் நான் நினைச்சேன்.
அப்ப நீங்க ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும்னா நான் அப்போ அண்ணி உங்ககிட்ட கேட்டல, நீ அந்த பிளாஸ்டிக் போய் வாங்கிக்கலாம் நீ அப்படின்னு சொல்லி கேட்டல உங்ககிட்ட.
அப்படிங்களா? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா அதே வாங்கி வந்துருக்கலாம். அது ஜோடி 80 ரூபா தான்மா.
அது எங்க இருக்கு? அது எங்க போய் அவரு அந்த பூக்கடையிலே இது பிளாஸ்டிக் கடை அந்த அண்ணாவும் சொன்னாரு.
சொன்னாங்கல்ல.
சொன்னாருங்க.
பிடிங்க, இந்த கல் எடுத்துங்க.
ஏன்னா அது ஆரஞ்சு கலருக்கு சொன்னாரு பாப்பா.
இல்லைக்கா.
செப்பல் வேண்டாம், முள்ளு இருக்கும். கொஞ்சம் பேக் வாங்க.
நான் அவங்க சென்டர் விட்டுருங்க.
அவங்க சென்டர்
மொபைல் சைடு வச்சிருங்க. நீங்க மொபைல் வச்சிருங்க.
என் பேக் இருக்கு பாரு.
சரி, இங்க வைக்கிறேன் இப்போதைக்கு. பாத்து கீழ
கொஞ்சம் கேப் விட்டு நில்லுங்க.
இல்ல பரவாயில்ல.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீங்க கொஞ்சம் நீங்க சைடு வந்துருங்க. கொஞ்சம் சைடு உங்களால.
அந்த கையில 1 2 3 எல்லாம் சொல்ல முடியாது.
ஓகே.
சிரிச்ச முடியாதுங்க.
Okay, 3 2 1 action. இன்னும் கொஞ்சம் கேப் விட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இல்ல, எனக்கு ஒரு டவுட். இப்படி இப்படி பண்ணி இந்த கையில இப்படியே சும்மா இப்படி விட்டுறது. சும்மா இப்படி சும்மா புடிச்சிட்டே வரதா இல்ல கை கீழ விட்டுறதா?
அப்படியே பிடிச்சிக்க.
கையில வச்சுட்டு இப்படி புடிச்சிட்டு வந்துட்டுங்களா?
Okay. Okay okay, 3 2 1 action.
Camera மட்டும் பாருங்க பாருங்க. உனக்கு லைட் ஃபீல்ட்ல வருதா?
அண்ணா இல்ல இல்ல.
என்ன வேணும்? அது வேற என்ன இருக்குன்னு கெல்வின் பாத்துக்கோ.
இல்ல வேண்டாம் வேண்டாம், கெல்வின் நாங்க செட் பண்ணிட்டேன்.
ஓகே
ஓகே, ரெடியா?
மனோஜ், பத்த வச்சா நான் போட்டோ எடுத்துக்குவேன்.
பத்த வைக்க வேண்டாம், நான் சொல்லும்போது ஆக்ஷன் சொல்லும்போது சும்மா ஏதாவது பண்ணுங்க. ஓகே. இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
கையில பத்தி.
சும்மா கையில மட்டும் பாத்துங்க. ஓகேவா? 3 3 2 1 ஆக்ஷன்.
அதுல பத்தாங்க, சும்மா பாத்து.
ரொம்ப ஒயிட்.
அப்போ உங்களுக்கு எடிட்டிங் நாளைக்கு ரெடி பண்ணுமா?
நாளைக்கு கொடுத்தா நாளைக்கு
3 2 1 ஆக்ஷன்.
நாளைக்கு
போட்டோ பத்தி பிரச்சனை இல்லைங்க, நான் வீட்டில் வச்சு பண்ணிக்குவேன். ஒரு நைட்டே பண்ணிட்டு
அப்படியே இருங்க, அப்படியே பத்த வைக்க வேண்டாம். அப்படியே இருங்க. வெயிட் வெயிட், அவங்க மட்டும் பத்த வச்சிருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. One more, one more, one more. அப்படியே இருங்க.
இவங்கள போய்
ஷூட் எடுக்கிறது மிக பெரிய வேலை.
இன்னும் போ, இன்னும் போ, அபி பின்னாடி வா, இன்னும் பின்னாடி வா.
இதுதான் செல்லிலே வீடியோ எடுத்து.
நல்லா நல்லா அவுட் போட்டு வச்சிரு. நீங்க ஃபிளார் கையில வச்சுக்கோங்க. நான் சொல்லும்போது ஆக்ஷன் சொல்லும்போது அப்படியே போட்டுருங்க. நல்லாவே பத்திச்சு. அபி மனோஜ், நீ கொஞ்சம் பின்னாடி வா. கொஞ்சம் பின்னாடி மாமா, ஒளிஞ்சு ஒளிஞ்சுக்க.
முடிஞ்சு டீ டைம் ஆயிடுச்சு. ஏமா வாங்க டீ குடிக்க வாங்க, டீ குடிக்க. டீ டீ வேறு முதல்ல அந்த உட்காந்து சம்பளம் போட்டு உட்காந்தாச்சு. இடமெல்லாம் பார்க்கறதில்ல, சம்பளம் போட்டு உட்காந்தாச்சு. ஏ பாப்பா, இதெல்லாம் எல்லாம் நல்லாவா இருக்குது? வாடகைக்கு வேணும் துணி போட்டு இப்படி சம்பளம் போட்டு உட்காந்துருக்கிறீங்க.
சாப்பாடு விஷயத்துல சங்கடப்படக்கூடாதுங்க.
சாப்பிட்றதுல கூச்சப்படக்கூடாதா?
போண்டா முடிஞ்சிடும் அப்புறம்.
போண்டா முக்கியம்.
அப்போ பாப்பாவுக்கு பசிக்கும்ல.
டியூட்டி முடிஞ்சிருச்சு. ஊத்துங்க ஊத்துங்க.
எங்கே ட்ரெஸ் பார்க்க? ட்ரெஸ் எங்க?
கழட்டி வச்சுக்கோங்க.
ட்ரெஸ் எங்க?
மதிச்சு.
ட்ரெஸ் போடலைன்னா ஃபோட்டோக்கு வச்சுக்க மாட்டோம்.
அச்சோ, ரிட்டன் இங்க
பிரியாத்த மாதிரி இங்க, பிரியாத்த மாதிரி போஸ்ட் கொடு. ஆ, அப்படியே போஸ்ட் கொடு. பிரியாத்த மாதிரி போஸ்ட் கொடு. ஆ, அப்படி. பேசாதீங்க பேசாதீங்க, வேலையை பாருங்க, வேலையை பாருங்க. வரிசையில் நின்னுங்க, வரிசையில் நின்னுங்க. ஆளுக்கு ஒரு வடை கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு அப்படியே வாக்கிங் வாங்க. அப்படியே ஒரு கிளிப் எடுத்துக்கலாம்.
அவர் லைட் இப்படி இப்படி அபி அப்படி டில் பண்ண லைட் அந்த பக்கம். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல. நைஸ். அப்படியே பியூட்டிஃபுல், பியூட்டிஃபுல். அப்படியே அப்படியே இருங்க.
நான் என்ன சொல்றது புரியவே மாட்டேங்குது.
சமண பார்த்து சொல்லி.
இப்போ கேமரா பாருங்க.
ஏய், பயப்பட எடுத்தா நல்லா இருக்கும். நான் லைட் ஆஃப் பண்ணலையா? ஆன்ல.
என்ன நடக்குது இங்கே? கொழுப்பு தானே உனக்கு குடிக்க வாங்க.
இப்போ
ஓ, அவளையெல்லாம் எடுக்கிறீங்கன்னு உங்க ஃபேஸுக்கு அப்படியே எடுத்தாலும் பொம்மை போட்டு விட்டுறணும்.
பொங்கல் பொங்கல் லுலு.
இது தெரியாது.
நீங்க இதெல்லாம் இதில் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் போட்டுங்க.
இது குழவை மாதிரி தெரியலையே.
ஏய், அன்னைக்கு பாட்டி வந்து பயங்கரமா
இல்ல, அவர் பயந்துட்டாரு அந்த சைடு நின்னுட்டு.
அன்னைக்கு பாடி வந்து போட்டதுங்க, நல்லா இருந்துச்சு.
அது நான் பயந்து ஏதோ வந்து அடிச்சா கஷ்டம் நைட்ல. எனக்கு ஜிக்கு அதுவும் சாமி வந்த மாதிரி பாட்டி போய் போயிருச்சா இதாயிருச்சு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இனிய happy Pongal. AB Pongal, AB Pongal.
ஆ okay.
கீழே லைட் எடுத்து இங்கே ரெண்டு லைட்டுமே ஃப்ரண்ட்ல வைங்க. நீங்கள் அந்த சக்கரை அந்த டப்பா அந்த மாதிரி இருக்கும்ல, ஏதோ ஒன்று அந்த ஏதோ இருக்கா? அது ஏதோ பாத்திரத்தில் இருக்கா இல்லை சும்மா ஏதோ கையில் மட்டும் வச்சு அபி அபி.
பச்சை மிளகா தான், சிவப்பு மிளகா நான் சொன்னேன், பச்சை மிளகா தான்.
கீழே அது சென்டர்ல இந்த சைடு அது மட்டும் இந்த சைடில். ஓகே, அப்படியே வச்சுருங்க.
இப்பதான் வந்து வீடியோ எடுத்து அடி வாங்கிட்டாங்க.
எதில்?
எறும்பு கிட்ட தான். இவரு வேற என்ன போடுறீங்க?
வீடியோவில் பார்த்து பொண்ணு வந்துடும் நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்களை யாரும் வந்து தனிப்பட்ட முறையில் அந்த தம்பி யாரு நம்பர் கொடுங்கன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. அதனால நீங்க கவலைப்படாதீங்க, சரிங்களா? நம்ம
இல்ல இல்ல, இப்பதான் வச்சிருக்கேன். இனிமேல்
என்னைக்கு அப்லோட் பண்ணுவீங்க vlog? நாளைக்கு போட்டுருங்க.
எதில் எடிட் பண்ணுவீங்க?
நிவர்த்தி பாப்பா சிரிக்க சொல்லு. அப்படி சிரிக்கிற.
நிவர்த்தியா நார்மலா சிரிச்சாவே அழகா தான் இருப்பா. ஏன் நிவர்த்தியா சிரின்னு சொல்ல.
ஆள் பாருங்க, தனியாக பொங்கல் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆ வியூ தானே.
அண்ணா பின்னாடி.
பாவம், தனியாக ஒரு ஆள் பொங்க வச்சுட்டு இருக்கிறேன்.
சாரி, ஓகே.
ஆ ஓகே.
ஷார்ட்ஸில் அப்படியே 4 பேருக்கு வர மாதிரி எடுத்துக்கோங்க அப்படியே.
சரி நண்பா இரு.
கேஷுவலாக பேசிக்கோங்க, கேமரா பார்க்கலாம். நீங்கள் அந்த ஹேர் எடுத்து விடுங்க.
சந்தோஷம் இருக்கா? இப்போ அந்த டியூக்கு மட்டும் வேணுமே, சூர்யாவுக்கு கொடுக்கணுமே. ஆ ஆமாம், கேக் கேக் எதுக்குமே டியூக்கு.
இது அடிச்சே விடுவேன் நீ கோமன்ச்சுனா.
ஏன் பாப்பா டான்ஸ் பண்ண மாட்டல?
ஆட மாட்டேன்ருச்சு, வெக்கம் வந்துருச்சு.
அப்புறம் எதுக்கு இந்த
அப்போ நீங்களே தனியாக ஃபோட்டோ எடுத்துக்கணும்.
ஷூட்டிங் முடிஞ்சுச்சு.
அபிங்க வா, அபி அபிங்க வா.
பொங்கல் செலிப்ரேஷன் ஓவர், முடிஞ்சு. Correct correct.
சூப்பருங்க.
காதுக்கு பக்கத்துல நின்னு கரெக்ட்.
அவர் உங்களை திட்டிட்டு இருக்காரு. கரும்பியாச்சு.
நீ அவர் சொல்ற அவர் கருக்கு கடிக்கிறப்ப உனக்கு பசியாயிருச்சு.
இல்ல, நான் இப்பதான் காபி.
குட்டி தம்பி பசியாயிருச்சு.
நீங்கள் ரெண்டு பேரும் சென்டர் நீங்கள் நில்லுங்க. அவங்க ரெண்டு பேரும் கார்னர். இப்போ டர்ன் பண்ணிக்கோங்க. ஆ ரெண்டு பேரும் சூப்பர். அவ்வளோதான். கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க ரெண்டு பேரும். ஆ இந்த கை ஹோல்ட் பண்ணுங்க.
அவ்வளோ முடிச்சாச்சுங்க, ஷூட் முடிச்சது, அவ்வளோ கிளம்புறேன்.
ஆ இருங்க, சூப்பர். லைட்டை டர்ன் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓகே.
கோல்டு எங்க சூர்யாட்ட கேட்குறியா? ஏன்பா நான்
அப்படியே நீ கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாங்க, கொஞ்சமா. ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சம் சென்டரில் வாங்க. சூப்பர், அவ்வளோ. அப்படியே ரெடி, நல்லா ஹாப்பியா
பார்த்தா பார்த்து
அப்படியே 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 இருங்க.
இது பிளாக் அடிச்சிடும், அவ்வளோதான்.
நான் எக்ஸ்பிரஸ்
எல்லாம் பிரைட்டாக ரெடி, நல்லா ஹாப்பியா.
எடுத்து எடுத்து.
நீங்கள் பிரியா ரெண்டு பேர் நீங்கள் ஃபேஸ் டு ஃபேஸ் பாருங்க, அவங்க ஸ்ட்ரைட்டாக பார்க்கட்டும். அப்படியே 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 நல்லா சிரிச்சிடணும்.
போதுமா பாஸ், முடிஞ்சு எந்திரிக்கலாம். ஏன் ரபட?
ஆமாண்ணா. ஆ நைட்டு நைட்டு
சரி, வீடியோஸ் வந்துருமா?
திருச்செங்கோடு.
திருச்செங்கோடு. நேத்து அவங்க கேட்டாங்களா?
ஆமாம், ஏதோ கேட்டீங்களே யாரோ மனோஜ், யாரு பேர் என்ன சொன்னீங்க?
மனோஜ் மனோஜ்.
எல்லா வீடியோ எடுத்து முடிச்சுட்டு அம்மா எல்லாத்துக்கும் சேர்த்து சுற்றி போடுறாங்க.
அவன் என்னமோ சாப்பிட குடுக்குறாங்க.
கம்முனே இருக்க மாட்டேங்குது. இந்த பந்தா அப்படின்னு சொல்றேன். டேய்
அடுத்து.
புது மாப்பிள்ளைக்கு சுத்தி போடுங்க.
இந்த விலாகை இதோட முடிச்சுக்கலாம். நைட்டு வீட்டுக்கு வரக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சா நான் இன்ட்ரோவே எடுத்தேன். ஏன்னா திடீர்னு கிளம்பி போனனால இன்ட்ரோ கூட எடுக்க முடியலை. புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பாய்.